Welcome to EduSprint Academy. இப்போ நம்ம அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ R R B A L P result நம்ம லாஸ்ட் வீக் நமக்கு டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபைனல் ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்க போது, அந்த ப்ராசஸ்க்கு நம்ம எப்படி தயாராகும்ன்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ அடுத்த ப்ராசஸ், இப்போ நம்ம ஃபைனல் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எதோட ஃபைனல் ரிசல்ட் நமக்கு சிபிடி டூக்கும் சிபிடி டூ பிளஸ் சிபிஏடி இதுக்கான எனக்கு ஃபைனல் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறமே நமக்கு என்ன நடக்க போகுதுன்னா டிவி அண்ட் மெடிக்கல், ஸோ அதாவது document verification and medical examination நடக்க போகுது. ஸோ இதுக்கு நம்ம நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போகணும், நம்ம எப்படி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணுன்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ போறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ், இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ், எப்படி நம்ம ஃபைனலா நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றத ஒரு ஓவரால் வியூ மாதிரி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல எனக்கு டிவி உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ரோல் நம்பர்ன்றது, ஸோ நம்ம ரிசல்ட் பார்க்கும்போது நம்மளோட ரோல் நம்பர் வச்சு தான் செக் பண்ணிருப்போம். அதே மாதிரி நமக்கு டிவி ஷெட்யூல் பண்றதுக்கும் ஆர்ஆர்பி சைட்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன், ஒரு நோட்டீஸ் மாதிரி விடுவாங்க. அதுல என்ன இருக்கும்னா உங்களோட ரோல் நம்பர், ஓகேங்களா? உங்களோட ரோல் நம்பர் சைட்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து எந்த டேட், இப்போ சம்திங் வந்துட்டு ஒரு fifteen ten two thousand twenty ஃபைவ்ல உங்களுக்கு டிவி ஷெட்யூல் பண்ணிருக்காங்கன்னா உங்களோட ரோல் நம்பர் பக்கத்துல உங்களுக்கு என்ன போட்டிருப்பாங்கன்னா இந்த டேட்ல நீங்க வந்து டிவி அட்டன் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சோ இதுல உங்களுக்கு மார்னிங் செஷனா ஆர் ஆஃப்டர்நூன் செஷனான்றத உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நீங்க மார்னிங் வரணுமா இல்ல ஆஃப்டர்நூன் வரணுமான்றத உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா? சோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இதுக்கு முன்னாடி ஃபோர் டேஸ், அதை நம்ம எப்போதுமே நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஃபோர் டேஸ் நமக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த டேட்டுக்கு ஃபோர் டேஸ் முன்னாடி நமக்கு அட்மிட் கார்டு, எதுக்கான அட்மிட் கார்டு, நமக்கு டிவிக்கான அட்மிட் கார்டு வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நீங்க அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் போற மாதிரி இந்த தேதியில உங்களுக்கு நீங்க அந்த டிவிக்கு போகணும். சோ எங்க போகணும், இப்ப நம்ம எந்த போர்டுக்கு அப்ளை பண்ணிருக்கோம்? இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஆர்ஆர்பி சென்னை, அதாவது எஸ்ஆர் சதர்ன் ரயில்வேக்கு நான் அப்ளை பண்ணிருக்கேன். அப்பனா நான் எங்க போனேன்னா எனக்கு ஆர்ஆர்பி சென்னையோட ஆபீஸ் வந்து எங்க இருக்குன்னா எங்களுக்கு எக்மோர்ல இருக்குது, ஓகேங்களா? எக்மோர்ல இருக்குது. அதே மாதிரி நீங்க எந்த போர்டுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களா அந்த போர்டோ போர்டோட ஆபீஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. சோ எந்த இடத்துல இருக்குன்றது, ஏன்னா நம்ம வந்துட்டு சீக்கிரம் கரெக்டான டைம் போறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஓகேங்களா? சோ நீங்க எந்த போர்டுக்கு அப்ளை பண்ணீங்க, இப்போ நீங்க வந்து திருவனந்தபுரம் ஜோன் அப்ளை பண்ணிருக்கீங்களா, சோ இல்ல வந்துட்டு சவுத் ஈஸ்ட் ரயில்வேக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களா, அதோட ஆபீஸ் ஆர்ஆர்பி ஆபீஸ் எங்க இருக்குன்னு சொல்லி நீங்க கூகுள்ல வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, டிவி நம்ம போயாச்சு. சோ டிவில என்ன பண்ணுவாங்க நமக்கு? சோ டிவில உங்களுக்கு சோ வரதுக்கு முன்னாடி உங்களோட ஹால் டிக்கெட்ல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வரணுன்றத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சோ ஓகேவா? சோ நீங்க அந்த டாக்குமெண்ட்ஸ்னா நீங்க ஒரிஜினல் கண்டிப்பா நீங்க ஒரிஜினல் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? So original plus xerox copy, so ரெண்டுமே இருக்கும். ஒரிஜினலும் அதோட ரெண்டு set xerox copy with self attested.
That means என்னன்னா நீங்க கிரீன் கிரீனிங் சைன் பண்ற ஆபீசர்ட்ட சைன் வாங்குமா, அதெல்லாம் கிடையாது. இப்போ இது இந்த லெவலை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் அட்டஸ்டட், நம்மளே வந்துட்டு சைன் பண்ணி டேட் வந்து போடணும். ஓகேங்களா? சோ ஒரிஜினல் காப்பி எடுத்துக்கணும் அண்ட் ஜெராக்ஸ் காப்பி நமக்கு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். எதுக்கு? டிவிக்கு. ஓகேவா? சோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல அங்க உங்களுக்கு என்ன டைம் மென்ஷன் பண்ணிருக்காங்களோ அந்த டைமுக்கு உங்களை வந்துட்டு உள்ள வந்துட்டு அலோ பண்ணிட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட்டை அவங்க செக் பண்ணுவாங்க. சோ டாக்குமெண்ட் செக் பண்ணதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்? ஓகேங்களா? சோ டாக்குமெண்ட் சரி பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு சரி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு என்ன கொடுப்பாங்கன்னா உங்களுக்கு சோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சுச்சு, உங்க டாக்குமெண்ட் எல்லாம் பக்கா அப்படின்னு இருக்கும் போது உங்களுக்கு ஆர்ஆர்பி சைட்ல இருந்து என்ன ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா ஒரு என்வலப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சோ அது என்ன என்வலப்னு பாத்தீங்கன்னா மெடிக்கல் மெமோ. சோ என்வலப்ல உங்களுக்கு மெடிக்கல் மெமோன்ற அடிப்படையில உங்களுக்கு ஒரு என்வலப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சோ ஒரு கவர் மாதிரி இருக்கும், ஆர் ரயில்வே சிம்பிள் போட்ட ஒரு கவர்ல உங்களுக்கு உங்களோட நேம் போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த கவரை நீங்க வந்து அங்க பிரிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோ அது போக உங்களுக்கு நீங்க டிவி என்னைக்கு உங்களுக்கு ஷெடியூல் ஆகுதோ, that means என்னன்னா எனக்கு பிப்டீன்த் ஷெடியூல் ஆகுனா உங்களுக்கு சிக்ஸ்டீன்த்லயே உங்களுக்கு என்ன இருக்கும்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஓகேங்களா? சோ மெடிக்கல் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு அடுத்த நாளே உங்களுக்கு ஷெடியூல் பண்ணுவாங்க. சோ that means என்னன்னா உங்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் போகணுன்றத அங்கேயே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்க வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் இந்த டைம்ல போய் ரீச் பண்ணணுன்றத அவங்க சொல்லிடுவாங்க. சோ ரீச் பண்ணும்போது இந்த என்வலப்பை நீங்க எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ இப்போ நம்ம சென்னைக்கு நான் எடுத்துட்டோம்னா எனக்கு சென்னை டிவிஷன், அதாவது சதர்ன் ரயில்வே டிவிஷன்ல பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணு இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ் அவைலபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? சோ மேஜரா இருக்குது. ஓகேங்களா? சோ நான் மேஜரா சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, சென்னையோட ஹெட் குவார்டர்ஸ், சோ ரயில்வேவோட ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்னு இருக்குது, அண்ட் சென்னையில இருக்கிற ஐசிஎஃப் ஹாஸ்பிட்டல் ஒன்னு இருக்குது. ஓகேங்களா? சோ இதுல உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அடுத்தது திருச்சி. சோ திருச்சியில பொன்மலையில உங்களுக்கு மெடிக்கல் அவங்களோட ரயில்வேயோட ஹாஸ்பிட்டல் இருக்குது. சோ அங்கேயும் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அதுக்கு தாண்டி உங்களுக்கு மதுரையில, சோ சம் கேசஸ்ல உங்களுக்கு சேலம் கூட வரலாம். சோ மேஜர் சிட்டிஸ் பாத்தீங்கன்னா எனக்கு சென்னை, திருச்சி, மதுரை இங்க எனக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. சோ உங்களுக்கு நீங்க டிவி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு மெடிக்கல் மெமோ தருவாங்க. சோ நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு இந்த டைம்ல ரிப்போர்ட் பண்ணணுன்றது உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. அது கூட உங்களுக்கு ஒரு என்வலப் கொடுத்துருவாங்க. ஓகேவா? சோ நீங்க வந்துட்டு இந்த இது நடக்கும் போது, ஐ மீன் அந்த அதாவது நீங்க அந்த மெடிக்கல் மெமோ கொடுக்கும் போது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் உங்களுக்கு பே பண்ண சொல்லுவாங்க. சோ சேஞ்சஸா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சேஞ்சா எனக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் வந்துட்டு இந்த மெடிக்கல் மெமோக்கு கேட்பாங்க ரயில்வே சைட்ல இருந்து. சரி, ஓகே. இப்போ எனக்கு மெடிக்கல் முடிஞ்சிருச்சு. சாரி, இது டிவி முடிஞ்சிருச்சு, மெடிக்கல் எங்கேயும் போயிட்டீங்க. ஓகேங்களா? மெடிக்கல் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ மெடிக்கல்ல உங்களுக்கு நம்ம பார்ப்போம் என்னென்ன டெஸ்ட் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த டெஸ்ட்னா எடுத்ததுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும்னா உங்களுக்கு நீங்க உங்களை போக சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ், எனக்கு டிவி முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் மெடிக்கல் போயிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்? ஸோ ரயில்வே சைட்ல இருந்து ஒரு ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி டேஸ் இந்த கேப்ல எனக்கு பேனல் லிஸ்ட்னு சொல்லி ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க, பேனல் லிஸ்ட். ஸோ அப்ப நான் வந்துட்டு செலக்ட் இல்லைன்னு கேட்பீங்க, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு டிவி கால்ஃபர் பண்ணது one is to one. So எவ்வளவு வேகன்சி இருக்குதோ அவ்வளவு வேகன்சி பர்சன்ஸ் தான் நமக்கு கால்ஃபர் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க டிவி கிளியர், மெடிக்கலும் கிளியர்னா கண்டிப்பா உங்க நேம் வந்து பேனல் லிஸ்ட்ல வரும். ஸோ பேனல் லிஸ்ட்ன்றது ஒரு ஃபைனல் ரிசல்ட் மாதிரி, ஓகேங்களா? ஸோ ஃபைனலா இவங்கள தான் நாங்க வந்துட்டு ரயில்வேல இந்த ஜாபுக்கு எடுக்க போறோன்றத லிஸ்ட் தான் எனக்கு இந்த panel list. So D V and medical நீங்க பாஸ்னா கண்டிப்பா உங்களோட நேம் வந்து பேனல் லிஸ்ட்ல இருக்கும். ஸோ பேனல் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்தது உங்களுக்கு appointment order. So appointment order உங்களுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி டேஸ்ல உங்க வீட்டுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ இப்படிதான் இந்த ப்ராசஸ்ன்றது போகுது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டாக்குமெண்ட்னா என்னென்ன முக்கியமா இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கேரி பண்ற மாதிரி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு அட்மிட் கார்டு ஃபர்ஸ்ட் எனக்கு அட்மிட் கார்டு. ஸோ இது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, பட் ஆனா நீங்க அட்மிட் கார்டு கண்டிப்பா வச்சிருக்கணும். That means என்னன்னா எனக்கு C B T one two and C B A T இதுக்கு நீங்க அட்மிட் கார்டு எடுத்துட்டு போயிருப்பீங்க. ஸோ அதுல நம்ம ஹேண்ட் ரிட்டன்ல நம்ம எழுதியிருப்போம், ஓகேங்களா? சிஸ்டம் பார்த்து நம்ம ஹேண்ட் ரிட்டன்ல ஒன்னு எழுதியிருப்போம். அந்த காப்பியை ரயில்வே சைட்ல வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? நம்ம கிட்ட வெரிஃபைட் சிம்பிள் வெரிஃபைட் சீல் குத்தி நமக்கு ஒரு காப்பி ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ அந்த காப்பி நீங்க வச்சிருந்தீங்கன்னா பெட்டர். சோ இல்லைன்னா நீங்க வந்துட்டு அதாவது முன்னாடி டிவி போனவங்க என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அதை கேட்கல, பட் வச்சிருந்தீங்கன்னா பெட்டர், ஓகேவா? சோ அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு C B T one, C B T two, C B A T நீங்க வந்துட்டு நிறைய ஜெராக்ஸ் ஷாப் ஜெராக்ஸ் ஷாப்ல உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டிருப்பீங்க. ஸோ அதோட ஒரு காப்பி நீங்க வச்சுக்க. ஐ மீன் நீங்க உங்களோட ஃபாயில் இல்ல, வெரிஃபைட் ஃபாயில் இல்லைன்னா இந்த காப்பீஸ், அதாவது C B T one, C B T two and சிபிஏடியோட hall டிக்கெட்டை பிரிண்ட் போட்டு வச்சுக்க, ஓகேங்களா? Next proof of date of birth. So நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை செக் பண்றதுக்கு நம்ம என்ன ப்ரூஃப் ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும்னா நம்மளோட birth certificate, S S L C mark sheet and நம்மளோட டென்த் மார்க் ஷீட் கேட்பாங்க, ஓகேங்களா? இதுல முக்கியமா கேட்க வேண்டியது என்ன கேட்பாங்கன்னா எனக்கு S S L C mark sheet, tenth mark sheet தான் எனக்கு இங்க நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை செக் பண்றதுக்கு, ஓகேங்களா? நம்மளோட date of birth and name, ஓகேங்களா? டிஓபி நம்மளோட date of birth and நேம எதை வச்சு அவங்க வெரிஃபை பண்றாங்கன்னா நம்மளோட டென்த் மார்க் ஷீட்டை வச்சு தான் வெரிஃபை பண்ணுவாங்க, ஓகேங்களா? டென்த் மார்க் ஷீட்ன்றது பொதுவாகவே எல்லா எக்ஸாமுக்கும் ஒரு பேஸ், ஓகேங்களா? சோ டென்த் மார்க் ஷீட் வச்சு தான் நம்ம டேட் ஆஃப் பர்த் அண்ட் நேம் நமக்கு வெரிஃபை பண்ணுவாங்க, ஓகேவா? சோ நெக்ஸ்ட் அடுத்தது எடுகேஷன் குவாலிஃபிகேஷன். இப்போ எனக்கு இது ஏஎல்பி. சோ ஏஎல்பிக்கு யாருன்னா எலிஜிபிள்?
டிப்ளமோ படிச்சவங்க, டிகிரி படிச்சவங்க, ஐ மீன் பிஇ படிச்சவங்க, பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சவங்க, ஐடிஐ, ஸோ இவங்க எல்லாருமே எலிஜிபிள். ஸோ இதுக்கான சர்டிபிகேட்ஸை நீங்க ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ டிகிரி சர்டிபிகேட்ஸ்னா நீங்க என்ன சர்டிபிகேட்ஸ் ப்ரொவைட் பண்ணணும், என்ன எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு உங்களோட ஃபைனல் டிகிரி சர்டிபிகேட், உங்களோட ஃபைனல் டிகிரி சர்டிபிகேட் வச்சுக்கோங்க. அண்ட் கம்பைன்டு மார்க் ஷீட், உங்களோட எல்லா செமஸ்டரும் இருக்கிற மாதிரி ஒரு மார்க் ஷீட் கொடுத்துருப்பாங்க, டிப்ளமோலயும் சரி உங்களுக்கு பிஇலையும் சரி. ஸோ அந்த மார்க் ஷீட்டை நீங்க எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஐடிஐல உங்களுக்கு என்சிவிடி, அதாவது நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஐடிஐ சர்டிபிகேட் நீங்க ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? So next caste certificates. Caste சர்டிபிகேட்ஸ்னா நமக்கு இப்போ நம்ம வந்து சம் கேட்டகரிஸ் தான் நம்ம அப்ளை பண்ணி கிளியர் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? நீங்க யூஆர்ல அப்ளை பண்ணி யூஆர்ல கிளியர் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க எந்த கேஸ்ட் சர்டிபிகேட்டும் ப்ரொவைட் பண்ற ப்ரொவைட் பண்ண வேணும் அவசியம் இல்லை. பட் ஆனா நீங்க ஓபிசி கிளைம் பண்ணிருக்கீங்க, ஓபிசில எனக்கு நான் கிரீமி லேயர் கிளைம் பண்ணிருக்கீங்க, அண்ட் எஸ்சி எஸ்டியா இருக்கீங்க, இடபிள்யூஎஸ் இருக்கீங்கன்னா கண்டிப்பா இதுக்கான பிரிஸ்கிரைப்ட் கவர்மெண்ட் ஃபார்மேட்ல உங்களுக்கு இந்த சர்டிபிகேட்ஸ் நீங்க ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ இதுல ஒரு சில பேருக்கு டவுட் வரலாம், எனக்கு ரயில்வே சைட்ல ஓபிசி ஃபார்மேட் ஒன்னு இருக்குது, அண்ட் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஓபிசி ஃபார்மேட் ஒன்னு இருக்குது. ஓகேங்களா? சோ நான் எதை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஓகேங்களா? சோ நீங்க வந்துட்டு ரயில்வே ஃபார்மேட்லாம் எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லை, நம்மளோட தமிழ்நாடு போதுமானது. இருக்கீங்களா? இப்ப நான் சொல்லிடுறோம், நம்மளோட பிரிஸ்கிரைப் ஃபார்மேட், நம்மளோட இ சேவை மையத்துல கொடுக்குற அந்த ஃபார்மேட்டே போதும். பட் ஆனா நீங்க வந்துட்டு ஒரு வேற ஏதாவது ஜோன், சவுத் ஈஸ்ட் ரயில்வேக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, ஓகேங்களா? இல்லைன்னா வந்துட்டு செகந்திராபாத் ரயில்வேஸ் ஹூப்ளி போர்டுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, இல்ல பெங்களூர் போர்டுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா ஒரு பெட்டர் நீங்க வந்து அங்க போய் நீங்க டிவி அட்டன் பண்ணும்போது சோ இந்த ஃபார்மேட் அவங்களுக்கு தெரியாம இருந்தது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சோ அதனால ரயில்வே ஃபார்மேட்ல ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போங்க, அது பெட்டர். யாருக்கு சொல்றேன்னா உங்களுக்கு நீங்க அதர் ஜோன்ஸ்ல போட்டிருக்கவங்க, ஓகேங்களா, தமிழ்நாட்டை தாண்டி அதர் ஜோன்ஸ்ல போட்டிருக்கவங்க ரயில்வே ஃபார்மேட்ல வாங்கிட்டு போறது பெட்டர். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் போட்டோகிராஃபி. நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன போட்டோ கொடுத்தோமோ அந்த போட்டோஸ் நம்ம காப்பி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் காப்பீஸ் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். Next I D proof. So நம்ம ரயில்வேஸ் முழுக்க நமக்கு ஐடி ப்ரூஃபா அவங்க பிரிஸ்கிரைப் பண்றது என்ன, ஆதார் கார்டு. ஓகேங்களா? ஆதார் கார்டு நம்ம வந்துட்டு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டு தான் மஸ்ட். ஓகேங்களா? So next N O C, non objection certificates. இது யார் ப்ரொவைட் பண்ணா, சோ நம்மள மாதிரி அதாவது நார்மல் ஒரு ஆஸ்பிரண்டா இருக்காங்கன்னா அவங்க வந்து ப்ரொவைட் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, government job means P S U companies, public sector unit, இந்த மாதிரி இடத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எது வேணா இருக்கலாம். அந்த ஜாப்ல இருந்துட்டு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து என்ஓசி ப்ரொவைட் பண்ணாதான் அவங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் மட்டும் எனக்கு என்ஓசி எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம இதுல மெயினா என்னென்ன பார்த்திருக்கோம், நம்ம சர்டிபிகேட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போகணும், அப்புறம் டென்த் மார்க் ஷீட், அப்புறம் community certificate that is O B C or S C S T, plus என்னோட எடுகேஷன் குவாலிஃபிகேஷன், நான் என்ன எடுகேஷன் அப்ளை பண்ணிருக்கணும் அதுக்கான education qualification certificates. So next admit card.
அட்மிட் கார்டு, அதுக்கப்புறம் என்ஓசி தேவைப்படுச்சுன்னா என்ஓசி. ஸோ இதுதான் எனக்கு இந்த சர்டிபிகேட்ஸ் தான் எனக்கு இதுல இம்பார்ட்டன்டான இருக்கிற சர்டிபிகேட்ஸ். ஸோ இதோட ஒரிஜினலும் வச்சுக்கோங்க அண்ட் இதோட ஜெராக்ஸ் காப்பி தனியா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜெராக்ஸ் காப்பி போடும்போது ஒரு ரெண்டு செட்டு போட்டு வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அடுத்தது, சரி நான் வந்துட்டு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது தப்பு பண்ணிட்டேன், அப்ப நான் என்ன பண்றது? சில மிஸ்டேக்ஸ்க்கு நமக்கு வந்துட்டு அதுக்கான கரெக்ஷன் மெத்தட்ன்றது இருக்குது. ஸோ என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ்? இப்போ எனக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட்ஸ், அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட்ஸ்ல மிஸ்டேக்னா நான் வந்துட்டு நீங்க ஓபிசிக்கு அப்ளை பண்ணிட்டு உங்கள்ட்ட ஓபிசி இல்லைன்னா உங்களை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பா நீங்க ஓபிசி அப்ளை பண்ணிட்டு ஓபிசில கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஓபிசி சர்டிபிகேட் நீங்க வந்து கண்டிப்பா ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கம்யூனிட்டி சர்டிபிகேட்ஸ்ல என்ன மிஸ்டேக்ஸ் வரலாம்? ஸோ நம்மளோட நேம் மிஸ்டேக் தான். ஓகேங்களா? ஸோ நம்மளோட நேம் நம்மளோட நேம்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது நம்மளோட ஓபிசில, அதுக்கு என்ன பண்ணலாம்? இல்ல என்னோட ஆதார் கார்டுல என்னோட நேம் வந்துட்டு வேற மாதிரி இருக்குது, அப்ப நான் என்ன பண்ணலாம்? இல்லைன்னா அதர் சர்டிபிகேட்ஸ், அதாவது நம்மளோட டிசி டிசி எப்ப கேட்பாங்கன்னா உங்களோட இப்ப நம்ம வந்துட்டு ஜென்ரலாவே இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிருப்போம் ரயில்வே சைட்ல, அந்த அப்ளிகேஷன் அவங்க ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிருப்பாங்க. அதுல இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ அவங்க சர்டிபிகேட்ஸ் மூலமா வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அட்ரஸ் ப்ரூஃபுக்கு உங்களுக்கு நம்மளோட கவர்மெண்ட் ஐடி கார்டை வெரிஃபை பண்ணுவாங்க. நம்ம நேமுக்கு tenth mark sheet, date of பர்த்துக்கு tenth mark sheet, அப்பா நேமுக்கு வந்துட்டு tenth mark sheet. In case உங்களோட ஃபாதர்ஸ் நேம் டென்த் மார்க் ஷீட்ல இல்லைன்னா உங்களுக்கு அப்ப என்ன ப்ரொவைட் பண்ண கேட்பாங்கன்னா டிசி உங்களுக்கு கேட்பாங்க. நம்மளோட லாஸ்டா நம்ம வந்து வெளியே வந்து டிசி உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அது மூலமா நம்மளோட ஃபாதர்ஸ் நேம் அண்ட் மதர்ஸ் நேமை வெரிஃபை பண்ணிப்பாங்க. சரி, ஓகே. இப்போ அதர் சர்டிபிகேட்ஸ்ல எனக்கு நேம் மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நேம் மிஸ்டேக்ஸ் மீன்ஸ் என்ன? எனக்கு இப்போ வந்துட்டு என்னோட சர்டிபிகேட்ஸ்ல எனக்கு இனிஷியல் இல்ல, ஸோ என்னோட இனிஷியல் இல்ல, இல்ல என்னோட நேம்ல ஸ்பேஸ் இல்ல, இல்ல எங்க அப்பாவோட நேம்ல சம் மிஸ்டேக் பண்ணிருக்காங்க, இல்ல எங்க அம்மாவோட நேம்ல சம் மிஸ்டேக் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் என்னன்னா அஃபிடவிட். அஃபிடவிட்னா என்ன? சோ அஃபிடவிட்ன்றது நம்மளோட கோர்ட் சைட்ல இருந்து கொடுக்குற ஒரு சர்டிபிகேட்ஸ். இந்த சர்டிபிகேட் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, இப்போ இந்த சர்டிபிகேட்ல இருக்கிற நேம், அதாவது that means என்னன்னா, இப்போ கவர்மெண்ட் சர்டிபிகேட்ல ஒரு நேம் இருக்கு தப்பா இருக்குன்னா, இப்போ இந்த ஓபிசில இவரோட நேம் வந்து அருண் இருந்துச்சுன்னு வச்சுங்க. அருண் இருக்கிறது இப்போ அவரோட ஒரிஜினல், அதாவது அப்ளிகேஷன் படி அவர் வந்துட்டு அருண் பின்னு சொல்லி கொடுத்திருப்பாரு. சோ இனிஷியலோட கொடுத்திருப்பாரு. ஆனா உங்களுக்கு ஓபிசில வெறும் அருண் இருக்குது. அப்போ எனக்கு ஓபிசில ஒரு நேம் இருக்குது, என்னோட அப்ளிகேஷன்ல ஒரு நேம் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு நேமும் சேம் தான், இந்த ரெண்டு நேமும் சேம் தான், இவரு தான் அந்த பர்சன் அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்றதுனா இந்த அஃபிடவிட். இது எங்க வாங்கலாம்னா நம்மளோட நோட்ரி நோட்ரி அட்வொகேட் சோ நீங்க போயிட்டு கோர்ட்லயோ இல்ல எந்த அட்வொகேட்டே கேட்டா அவங்க நோட்ரி அட்வொகேட்டா இருந்தாங்கன்னா இந்த சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்றதுக்கு அவங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு, ஓகேங்களா? சோ அவங்கள்ட்ட நீங்க வந்துட்டு என்னோட நேம் வந்து இந்த மாதிரி இருக்குது, இதுதான் என்னோட நேம், ஒரிஜினல் நேம் அப்படின்றத சொன்னீங்கன்னா அவங்க பிரிஸ்கிரைப் ஃபார்மேட்ல அவங்க டைப் பண்ணி உங்களுக்கு போட்டு தந்துருவாங்க, ஓகேங்களா? சோ நேம் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அஃபிடவிட் தான் உங்களுக்கு அந்த கரெக்ஷன் மெத்தட். சரி, ஓகே. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெடிக்கல் டெஸ்ட். ஸோ இந்த மெடிக்கல் டெஸ்ட்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்க? எனக்கு மெடிக்கல் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிவி முடிச்ச செகண்ட் டேவே உங்களுக்கு ஷெட்யூல் ஆயிடும். That means அடுத்த நாளே உங்களுக்கு மெடிக்கல் ஷெட்யூல் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க வர மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா எனக்கு என்னன்னா விஷன் டெஸ்ட். நம்ம ஏன்னா ஏஎல்பி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஸ்டாண்டர்ட்? ஏ ஒன் ஸ்டாண்டர்டா? நம்ம ஏஎல்பி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன standard? A one standard. So அப்போ நமக்கு ஐ டெஸ்ட் பண்ணுவாங்க. ஐல என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க? Distance vision, near vision. Distance விஷன்னா எனக்கு மேக்ஸிமம் எது வரைக்கும் செக் பண்ணா சிக்ஸ் பை சிக்ஸ் வரைக்கும் செக் பண்ணுவாங்க. ஸோ அதாவது six by nine, six by டுவெல்ல இருந்து உங்களுக்கு குறைச்சிட்டு ஃபைனலா ஏ ஏ ஒன் ஸ்டாண்டர்டுக்கான சிக்ஸ் பை சிக்ஸ் விஷனை செக் பண்ணுவாங்க. இது வித்தவுட் கிளாஸ், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியர் விஷன்ல ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் இது வரைக்கும் நமக்கு செக் பண்றாங்க. So next colour vision. So நமக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருக்கான்றத செக் பண்ணுவாங்க. அடுத்தது binocular and night vision test நமக்கு பண்ணுவாங்க. நம்மளோட டெப்த் ஆஃப் விஷன் எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ நைட்ல உங்களால ஒரு கலரை பார்க்க முடியுதா, அந்த மாதிரி டெஸ்ட் பண்றதா எனக்கு binocular and night vision test. So next physical examination. இந்த பிசிக்கல் எக்ஸாமினேஷன்ல நம்மளோட height, weight, B M I and chest examination, நம்மளோட செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகாது, and E C G, heart check, hearing test, நம்மளோட இயர் எந்த அளவுக்கு இருக்குது, நம்மளோட ஹியரிங் எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளோட பிசிக்கல் எக்ஸாமினேஷன்ல பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பிளட் டெஸ்ட் கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ நீங்க வந்துட்டு உங்களுக்கு பிரிஸ்கிரைபா உங்களுக்கு டி மெடிக்கல் போகும்போதே சொல்லிடுவாங்க. ஸோ நீங்க வந்துட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது before food and after food எடுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போய்க்குங்க. ஸோ நீங்க வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிளட் டெஸ்ட், சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்க பிளட் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது எதுக்குன்னா எனக்கு பிளட்டோட சுகர் லெவல்ல கண்ட்ரோல், இது சுகர் லெவல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த டெஸ்ட் எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ பிளட் டெஸ்ட் மூலமா அவங்க என்னென்ன செக் பண்ண போறாங்கன்னா நம்மளோட ஹீமோகுளோபின் லெவல், பிளட் குரூப் என்ன, and liver function test, kidney function test, sugar test, infectious disease test, sugar protein. அதாவது எனக்கு பிளட் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்தது யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ யூரின்ல எனக்கு அதுல எந்த அளவுக்கு சுகர், புரோட்டீன், பிஹெச் லெவல் இருக்குது, microscopic examination, specific gravity and bilirubin test சொல்லிட்டு உங்களுக்கு யூரின் சைட்ல எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செஸ்ட் எக்ஸ்ரே அண்ட் அதர் டெஸ்ட்ல இருக்கிற blood pressure test, pulse test உங்களுக்கு எடுப்பாங்க. ஸோ செஸ்ட்ல ரேடியாலஜில உங்களுக்கு நம்மளோட lungs, T B, asthma, heart enlargement இதெல்லாம் நமக்கு வந்துட்டு நம்மளோட எக்ஸ்ரே டெஸ்ட்ல நமக்கு செக் பண்றாங்க, ஓகேங்களா? இதனால எனக்கு medical test. So medical test பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது எனக்கு ஒரே நாள்ல தான் முடியும், ஒன் டேல எனக்கு மெடிக்கல் முடிஞ்சிரும்ன்றது உங்களுக்கு கிடையாது.
ஸோ உங்களோட டெஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்து ஸோ ரீடெஸ்ட் எடுக்கிறதோ இந்த விஷயங்கள்ன்றத உங்களுக்கு நடக்கலாம், ஓகேங்களா? ரீடெஸ்ட் எடுக்கிறது இல்ல டாக்டருக்கு வந்துட்டு இதுல இந்த பார்ட்ல எனக்கு டவுட் இருக்குது, நீங்க போயிட்டு வேற இடத்துல ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கன்னு கூட உங்களுக்கு சொல்லலாம், ஓகேங்களா? சோ அப்ப எனக்கு ஒரு த்ரீ டேஸ்ல இருந்து ஃபோர் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு மெடிக்கல் நடக்கலான்றத நீங்க முன்னாடியே அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு நீங்க வந்து மெடிக்கல் போங்க, ஓகேங்களா? So three to four days எனக்கு ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டிராவல் வந்து பிளான் பண்ணுங்க. சரி, ஓகே, மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சுச்சு. ஸோ மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சோன்னா நமக்கு ரிசல்ட்டை சொல்லிடுவாங்க கிடையாது. ஸோ நம்ம மெடிக்கல்ல பாஸ் ஆ ஃபெயிலான்றதை நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஸோ பேனல் லிஸ்ட்ல தான் நம்ம அந்த நேம் வருதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மெடிக்கல்ல நீங்க ஏ ஒன் ஸ்டாண்டர்ட், நீங்க B one standard, C one standard சொல்லவே மாட்டாங்க. ஸோ மெடிக்கல் டெஸ்ட் எல்லாத்தையும் அவங்க வந்து ஃபைனலா போர்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. போர்டு வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பேனல் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் நமக்கு ஏஎல்பியோட டிவி அண்ட் மெடிக்கல் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் அண்ட் இதுல உங்களுக்கு மெடிக்கலுக்கு தகுந்த விஷயங்கள்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மெடிக்கலுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா உங்களுக்கு ஸோ மெடி நீங்க உங்களோட டிவிக்கு டென் டேஸ் முன்னாடி கரெக்டான டயட் ஃபுட் எடுக்கிறது. ஸோ தூக்கம் நமக்கு வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். நம்ம வந்துட்டு ஸ்லீப்பை மெயின்டைன் பண்ணாதான் நம்மளோட ஐ பவர் வந்து நல்லா அங்க வந்து மெயின்டைன் ஆக முடியும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Thank you.